அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே மனசளவில் நல்லா இருப்பீங்க. மனசளவில் நல்லா இருந்தா உங்க செயலும் நல்லா இருக்கும். இப்ப நம்ம கான்செப்டை பொறுத்தளவுல எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு இங்க அகத்தை பொறுத்த அளவுல மனசை பொறுத்தளவுல வேலையே கிடையாது. செயல்ல மட்டும்தான் நமக்கு வேலை. அதனால அப்புறம் நம்ம எல்லாருமே நம்ம செயலை பார்த்துட்டு நம்ம செயல்ல தான் முன்னேறி வந்துகிட்டே இருக்கோம். இப்ப அதே நேரத்துல என்னன்னு சொன்னா தெரிஞ்சவங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வேகம் இன்னும் கொஞ்சம் காணும்.